இல்லை, இப்ப இதெல்லாம் வந்து ஒரு reaction மூலம் உங்களுக்கு ஏற்படுது. அந்த ரியாக்ஷனை நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? விளைவு ரைட்டு, நீங்க ரியாக்ஷனுக்கு ஏதாவது பண்ணணுமா? இப்ப அதுதான் நம்ம வந்து டீல் பண்றோம். இந்த reaction சம்பந்தமா நமக்கு எதுவும் பண்ண தேவையில்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த அந்த ரியாக்ஷனை வச்சு நம்ம என்ன செயல் பண்றோங்கிறது ரெண்டாவது ஸ்டெப்பு. முதல் ஸ்டெப் வந்து reaction ஏற்படுது. ஒருத்தர் வந்து கோபமா நம்மளை பார்த்தாருன்னா நமக்கு ஒரு reaction ஏற்படுது. அவர் அன்பா நம்மளை பார்த்தாருன்னா நமக்கு reaction ஏற்படுது. இப்ப நமக்கு என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த reaction நமக்கு ஏற்படுறதுல நமக்கு அதை என்ன பண்ணணும், இந்த ரியாக்ஷனை இல்லாம பண்ணிடணுமா, இந்த reaction சரிதானா, இந்த ரியாக்ஷனை வச்சுக்கிடணுமா வேண்டாமாங்கிறதுல நமக்கு கேள்வி ஒன்றும் இல்லை. அதை என்ன அதை நீங்க அது போக்கில் விட்டுட்டீங்கன்னா ரைட்டுங்கிற மாதிரி வந்துடும். இப்ப அதே நேரத்தில் அந்த ரியாக்ஷனை பயன்படுத்தி நாமும் வேற சில காரியங்களில் ஈடுபடுறதுங்கிறது ஆயிருது. அப்ப அது வந்து புறச்செயலுக்கு வந்துடும். அப்ப செயல்படுறது எப்படி செயல்படுறதுங்கிறது அடுத்த கட்டம். முதல் கட்டம் வந்து நீங்க உங்க ரியாக்ஷனை பொறுத்த அளவுல நீங்க உங்க ரியாக்ஷனை நீங்க சரியா வச்சுக்கிடணுமா, இந்த ரியாக்ஷனை நீங்க விட்டுறணுமா, அந்த ரியாக்ஷனே வராம உங்களை பாத்துக்கிடணுமான்னு சொல்லி சொன்னா உங்க reaction சம்பந்தப்பட்ட கேள்வியா இருக்கு. இந்த reaction சம்பந்தப்பட்ட கேள்வி நீங்க கேட்கல, நீங்க ரியாக்ஷனை மட்டும் கேட்கற மாதிரி கேட்டுட்டு செயல்ல தான் நீங்க கேக்குறீங்க.
இல்ல, அந்த reaction வந்து இப்ப டக்குனு ஒரு பதட்டம் வரும் உடம்பு, ஏதோ ஒரு விதத்துல ஒரு பதட்டத்தை ஃபீல் பண்ற மாதிரி ஆகுது. அதுதான்
இல்லதான் நீங்க மனசுல reaction வந்து சொன்னா இந்த ரியாக்ஷனை வந்து நீங்க நேச்சுரல்னு எடுத்துக்கிடுங்க, அவ்வளவுதான். reaction வரக்கூடாதுன்னு நினைக்க வேண்டாம். இப்ப இதே மாதிரிதான் ஒரு ஒரு அம்மா வந்து அவங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க. இப்ப அங்க இருக்காங்களா வேற எங்க இருக்காங்களான்னு தெரியல. அவங்க வந்து அவங்களுடைய முற்பிறவில ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு நேரடி டிசைபிள்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஆனா இப்ப இந்த ஜென்மாவிலலாம் அவங்க வந்து எந்த முயற்சியுமே பண்ணல. அவங்க சும்மா சாதாரணமா ஒரு சராசரி லேடியா தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு திடீர்னு சொல்லி சமாதி நிலை ஏற்பட்டுரும், பரவச நிலை ஏற்பட்டுரும். அப்ப அவங்களுக்கு நிறைய சீடர்கள்லாம் கூட இருக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் அந்த அம்மா என்கிட்ட போன் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. இப்படி எனக்கு ஒரு பரவச நிலை மாதிரி ஏற்படுதியா, அந்த பரவச நிலை ஏற்படும் பொழுது நானே கடவுளா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, இதை பத்தி நீங்க என்னையா நினைக்கிறீங்க சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த அம்மாட்ட என்ன சொன்னேன்னு சொல்லி சொன்னா, ஏமா இது வந்து உண்மையிலே ஒரு அசாதாரணமான நிலை தான். ஒரு சராசரியா யாருக்கும் இந்த மாதிரி நிலையெல்லாம் ஏற்படாது. ஒரு சராசரியான ஒரு ஆட்களுக்கு இப்படி ஒரு நிலை வேணும்னு சொல்லி சொன்னா அவங்க ஏதாவது தியானம் தவம் இப்படி இப்படி எல்லாம் பண்ணணும், பண்ணி இந்த மாதிரி ஒரு நிலைக்கு வரணும். இப்போ அதே நேரத்துல உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு இயற்கையிலேயே இந்த மாதிரி வந்ததுன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு கிஃப்டை நீங்க பிறவிலேயே ஒரு கிஃப்டடான பர்சன் தான், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை.
ஆனா அதே நேரத்துல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உண இப்படி ஒரு நிலை, இப்படி மன அம்சம், இப்படி ஒரு ஒரு அம்சம், ஒரு அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு பதிலாக நீங்க யார் மேலேயோ கொரு வெறுப்போ கோபமோ ஒரு பொறாமையோ அல்லது வேற ஏதாவது அருவருப்பான ஒரு உணர்ச்சிகளோ ஏதாவது ஒண்ணு வந்ததுன்னு சொல்லி சொன்னா அந்த உணர்ச்சிகளுக்கும் இந்த அனுபவத்துக்கு எந்த வித்தியாசமே கிடையாது. எல்லாமே நேச்சுரல். அது வந்து மனசை பொறுத்தளவுல எந்த உணர்ச்சியா இருந்தாலும் அது உயர்ந்தது தாழ்ந்துட்டே கிடையாது. அங்க வந்து நல்லது கெட்டது, இப்ப நீங்க சொன்ன மாதிரி டென்ஷன் வருதுன்னு சொன்னா டென்ஷனுக்கும் நல்ல அமைதிக்கும் வித்தியாசமே கிடையாது. அகத்தை பொறுத்தவரை எல்லாமே ஒரு reaction தான். அங்க வந்து பெர்மனண்டா ஒண்ணுமே கிடையாது. ஒரு நிழல் வர்ற மாதிரி வந்துட்டு போகுது. இதுல வந்து உயர்ந்த நிழல் சாதாரண நிழல் நிலை நம்ம வித்தியாசமே பார்க்க கூடாது. அதனால அகத்தை பொறுத்தவரை எல்லாமே நேச்சுரலா நீங்க விட்டுற வேண்டியதுதான். நீங்க உயர்ந்த நிலைன்னு சொல்லி சில நிலைகளை எடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அதனால நிறைய பிரச்சனைகள். இப்ப அந்த அம்மாவுக்கு என்ன சொல்லுன்னா அந்த மாதிரி சில அனுபவங்கள் வர்றதுனால உடல்ல நிறைய ப்ராப்ளம். இப்படி நிறைய பேர் சில அந்த ஆனந்த அனுபவங்கள்லாம் மாட்டிக்கிடுறவங்களுக்கு உடல் உபாதைகள் நிறைய வந்துடும். சிலவங்க வந்து இந்த இதெல்லாம் முடியாதபடி இறந்து போனவங்களே கூட இருக்கிறாங்க. அதனால அதெல்லாம் உங்களுக்கு வந்து எந்த அனுபவங்களையும் நம்ம பிடிச்ச வைக்கக்கூடாது. அதனாலதான் அந்த அம்மாட்ட அப்படிதான் சொன்னேன், நீங்க நல்ல அனுபவம் தான்மா, நான் எந்த அனுபவத்தையும் பிடிச்சு வைக்காதுங்க. பிடிச்சு வச்சீங்கன்னு சொன்னாலே அதுவே பிரச்சனை கொண்டு வந்துடும். அதனால அனுபவங்களா இருந்துன்னு சொன்னா எல்லாத்தையும் அது போக்கில் விட்டுருங்க, எதையுமே பிடிச்சு வைக்காதுங்க. உயர்ந்தது தாழ்ந்தது பரவச நிலை அப்படி இப்படிலாம் எதுவுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதுங்க. எதுவானாலும் வரட்டும் அது போக்கில் போட்டோன்னு சொல்லி விட்டுருங்கிற மாதிரி. அகத்தை பொறுத்தளவுல நமக்கு வந்து உயர்ந்தது தாழ்ந்தது நல்லது கெட்டதுன்னுட்டே இருக்கக்கூடாது. நல்லது கெட்டதுன்னு சொல்லி பிரிச்சுட்டீங்கன்னு சொன்னாலே நம்ம அகத்தை நோக்கி திரும்பிடுறோம், ஒரு அகத்தை நோக்கி சண்டை போட ஆரம்பிச்சிடும். அகத்தை பொறுத்தளவுல நம்ம நேச்சுரல் ஆயிரும். இல்லை ஒரு டென்ஷன் வருது இதெல்லாம் வருதுன்னு சொன்னா வந்தா வந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க, அவ்வளவுதான். நீங்க உங்க கவனம் வந்து செயல்ல என்ன இருக்கு, செயல்ல ஏதாவது என்ன பண்ணணுங்கிறத பாத்துக்கிடுங்க. அதுக்கு இந்த உங்களுடைய எமோஷன் உதவியா இருந்தா எடுத்துக்கிடுங்க, எடுத்து கூட நீங்க செயல்ல ஈடுபட்டுக்கலாம். ஓ இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொன்னா அந்த உணர்ச்சிகளை நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை, வந்தா வந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க. நம்ம வெளியில பண்ணும்போது ஆக்ஷன்ஸ் நம்மள அறியாமலே எமோஷன்ஸ் வருது. எமோஷன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் உள்ளே வந்து அறிவுங்கிற பகுதி இருந்துட்டு இந்த எமோஷன் சரியில்லை நீ சொல்லி அந்த எமோஷனா பிரிஞ்சு அந்த அறிவா பிரிஞ்சு இருந்து வேலை செய்யுது. உண்மையில ரெண்டுமே சேர்ந்து ஒரே மைண்டு தான். மனசா இருந்தாலுமே கூட செயல்படும் பொழுது அந்த எமோஷன் எல்லாம் எடுத்து அனலைஸ் பண்ணி இது நமக்கு தேவை, இது நமக்கு தேவையில்லை, இதை நம்ம பயன்படுத்திக்கலாம் வேண்டாம்னு எல்லாம் சொல்லி முடிவு பண்றதுக்கு ஒரு அறிவுங்கிற ஒரு பகுதி தனியா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்படி வேலை செய்யும் பொழுது அந்த அந்த அது என்னன்னா அகத்தை பொறுத்தளவு அதுக்கு வேலை இல்லைன்னு முடிச்சிடும். அந்த அது புறத்துக்கு தேவை தான் எடுத்துக்கலாம்.
இந்த அறிவை இயக்குறது நம்ம அறிந்து வச்சிருக்க விஷயங்களை பொறுத்து இது கரெக்டு தப்புன்றது நம்ம வந்து நம்ம அந்த அறிவு பகுதியை இயக்கிறது அது சுயமாக இயங்குமா?
இதுல எல்லாமே வந்து ஒரே மனசுதான். ஒரு மனசே வந்து கொஞ்சம் நிதானமா செயல்பட்டாங்கன்னா அது புத்தி அல்லது அறிவுன்னு நம்ம சொல்றோம். அது ஓக்குல வரும்பொழுது அது மனசு அல்லது இந்த மாதிரி எமோஷன் சொல்லி சொல்லிடுறோம். அதுவா நம்முடைய கண்ட்ரோலை மீறி அதுவா வருதுன்னு சொல்லி சொன்னா மொத்தத்துல எல்லாமே அதுவா தான் வருது. உள்ளது வந்து நம்ம யாரோ உட்காந்து நம்ம எதுவுமே பண்றது எல்லாமே அதுவா தான் வருது. வந்தாலும் வரும் பொழுது ஒரு நிதானம் கிடைச்சி நிதானத்தோட நாமளும் கான்சியஸா இல்ல சிலதை இயக்குறோங்கிற உணர்வோட நம்ம இயக்குறதுங்கும் போது வரும்போது அதை புத்தி அறிவுன்னு சொல்றோம். நம்மளை மீறி தனியா நடந்ததுன்னு சொல்லி சொன்னா அதை மனசு அல்லது எமோஷன்ங்கிற மாதிரி சொல்லிடுறோம்.
புறத்துல நம்ம செயல் செயல் செய்யலாம், அதை திருத்துறதுக்காகவும் மாற்றுறதுக்காகவும் நம்ம புறத்துல செயல் செய்யலாம் நீங்க சொல்றீங்க. அப்ப புறத்துல செய்யும் போது அதோட விளைவு அகத்துல நடக்கிறதுனால நம்ம அகத்துல இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்றது தகுந்த மாதிரி புறத்துல புறத்துல நம்ம அந்த வேலையை செய்யலாமா?
ஆமா, அகத்துல என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டோம்னு வச்சுட்டு உங்க கவனம் புறத்துல மட்டும்தான் இருக்கும். அகத்திலே திரும்பிட்டீங்கன்னு சொன்னா நீங்க இங்கேயும் அங்கேயுமா தான் திரும்பிட்டு இருப்பீங்க. அதனால நீங்க உங்க கவனம் புறத்துல மட்டுமே இருக்கட்டும். அகம் வந்து நீங்க புறத்துல கவனம் இருந்தாலும் அகத்துல அதுக்காக வேலை செயல் ஏற்படாம reaction ஏற்படாம இருக்காது. அது ஒவ்வொரு கணந்தோறும் உங்க அகமும் செயல்பட்டுட்டே தான் இருக்கும். இந்த அகத்தை பயன்படுத்தி நீங்க புறத்துல செயல்படணும்னா பட்டுடுங்க.